எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். மேச ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து கேதுவுடன் கூட்டணி சேரப்போகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை மேச ராசிக்கு இரண்டு ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான் நேச நிலையில் புரட்டாசி இரண்டாம் தேதி ஏழாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெறுகிறார். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வந்து ஆட்சி வக்கர நிலையில் பின்னோக்கி செல்கிறார். புரட்டாசி ஒன்றாம் தேதி சந்திரன் சனி கூட்டணி புனர்பூ யோகமாக உங்களுக்கு வேலை செய்ய போகிறது. மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு, மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு. புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். பிறகு வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத மழை பலன் காணலாம். புரட்டாசி மாதம் என்றாலே மழை புரட்டி எடுக்கும், கனமழையெல்லாம் பொழியும். அப்படி இல்லைன்னா பிரண்டையே காயிற அளவுக்கு கடும் வறட்சிலாம் ஏற்படும். மேகாதிபதி சுக்கிரன் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி நேச நிலையிலிருந்து துலா ராசியில் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். புரட்டாசி மாதம் பிற்பாதி, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கனமழை பொழியும். கிணறு, ஏரி, குளம், குட்டை, ஆறுகளில் நீர்மட்டம் உயரும். விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. இந்த புரட்டாசி மாதம் பிற்பாதி நல்ல மழை பொழிய வாய்ப்பு உண்டு. மேச ராசிக்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே இந்த மாதம் மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். வீடு கொடுத்த புதன் ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். தன்னுடைய ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் எதிர்வாதம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் இந்த புரட்டாசி மாதம் வெற்றி அடையும். புரட்டாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை பூர்வ புண்ணிய புத்திர பஞ்சமாதிபதி சூரியன் மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடம் என்பது சத்துரு பகை கடன் நோய் சர்வீஸ் ஸ்தானம். ஆறாவது வீட்டிற்கு சூரியன் செல்லும் பொழுது இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், அதிகார பதவி கிடைக்கப் போகிறது. ஆறாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது இந்த புரட்டாசி மாதம் மேச ராசி அன்பர்கள் உங்கள் தந்தையிடம் எதிர்வாதம் பேசாமல், உங்கள் தந்தையிடம் விதண்டாவாதம் பேசாமல் தந்தையார் சொல்படி கேட்டு இந்த மாதம் நடந்து கொள்ள வேண்டும். மேச ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மன எண்ண ஆசைகள் நண்பராக இருந்தாலும் சரி, தெரிந்தவராக இருந்தாலும் சரி, பல வருடம் பழகியவராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. உங்களுடைய மனசில் இருக்கிறத அவங்க கேட்டு உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வந்து உங்கள் மன எண்ண ரகசியங்களை நீங்கள் அப்படியே பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆறாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது இந்த புரட்டாசி மாதம் பெரும்பாலும் பகை நோய் எதிர்ப்பு மேசராசி என்பதற்கு குறையும். கேது பகவானுடைய பாதிப்புகள் குறைகிறது. கடன் காய்ச்சி இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வழிவகை மேசராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே புதன் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். புதன் சூரியன் பரிவர்த்தனை. உங்கள் பிள்ளைகள் காரியமாக, படிப்பு விஷயமா, வேலை விஷயமா, தொழில் விஷயமா, உங்கள் பிள்ளைகள் காரியமாக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. சனி பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காம போகலாம். அதனால் பிள்ளைங்களை வந்து இந்த மாதம் பயமுறுத்தாதீங்க. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன் வந்து ஆறாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது மேச ராசி என்பவர்களுக்கு அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், இந்த மாதம் அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். காரிய சித்தி உண்டு. எடுத்த காரியங்கள் மேச ராசி என்பதற்கு வெற்றியாகும். பகை, போட்டி, விரோதங்கள் வேலை சார்ந்து தொழில் சார்ந்து மேச ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். குரு பார்வையிலும் செவ்வாய் பார்வையிலும் புதன், சூரியன், கேது மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில், உங்கள் கட்டுப்பாட்டில் இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி ஆறாவது வீட்டிலே நேச நிலையில் இருந்த தனம் வாக்கு குடும்ப கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழுக்குடையவர் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் தொந்தரவுகள், பிரச்சனை, கூட்டு வியாபாரிகள், கூட்டு தொழிலாளர்கள் கொஞ்சம் வந்து சங்கடப்படக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டு இருந்திருக்கும். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து மேச ராசி என்பதற்கு கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம், பிரியம், நல்ல மகிழ்ச்சி, ஒற்றுமையெல்லாம் உண்டு. ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும்போது காதலர்கள் தேவையில்லாத விவாதங்கள் பேசி சண்டை கட்டிக்காதீங்க. இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் வரன் பார்த்தீங்கன்னா புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதிக்குள் வரன் செட் ஆகும். நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் உண்டு. ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது ஆண் நண்பர்களும் பெண் நண்பர்களும் கொஞ்சம் கூடுதலாக வருவாங்க. எதிர்பாலினவர்களிடம் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் என்றாலே சொகுசு, சுகபோகம். எதிர்பாலினரிடம் கெட்ட பெயர், அசிங்க, அகுமானம்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்துங்க. கூடா நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்பும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி விடுவார். இரண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டிலே ஆட்சி நிலையில் இருக்கும்போது பணங்காசு இந்த மாதம் பஞ்சம் இருக்காது. பணங்காசு மேச ராசி என்பதற்கு உண்டு. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கலத்தரக்காரகன் கலத்தரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். சளி, காய்ச்சல், இருமல் இப்படி வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேச ராசிக்கு எட்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எட்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆனாலும் மேசராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. எதிர்பாலினவரிடம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். பெண்கள் மூலம் அசிங்க அகுமானம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு.
மேசராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். உபஜயஸ்தானத்திலே உபஜயஸ்தானாதிபதி வக்கரகதியில் இருக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருந்து வந்த தொந்தரவுகள் பெரும்பாலும் நிவர்த்தியாகும். சூரியன் வந்து சனி பகவான் பார்வையிலிருந்து விலகும்போது அரசு அரசியல் மூலம் இருந்து வந்த தொந்தரவுகளும் நீங்கும். சனி பகவான் லாபஸ்தானத்திலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த புரட்டாசி மாதம் ஏற்படுகிறது. உங்கள் முயற்சிக்கு உண்டான வெற்றிகள் இந்த மாதம் உண்டு. நான்காம் அதிபதி சந்திர பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்து மாத தொடக்கத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பண லாபம் உண்டு. விவசாயிகளுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி பயிர் விளைச்சல் நன்கு இருக்கும். பண லாபம் உண்டு. மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு இருக்கும்போது படுத்து நன்றாக உறங்க முடியலை. பயணம் போனாலும் ஒரு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது அப்படின்ற எண்ணம் மேசராசி என்பதற்கு உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இதுவரை விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. மேசராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து விரயங்கள் குறையும். சேமித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு, மனை, நிலம், தங்கம் இப்படி வந்து உங்களுடைய பணம் சேமித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான குரு வந்து இரண்டாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கரம் அடைந்து பின்னோக்கி வருகிறார். குரு பார்வையிலும் செவ்வாய் பார்வையிலும் ஆறாவது வீட்டிலே புதன், சூரியன், கேது மூன்று கிரக கூட்டணி இருக்கும்போது மேச ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதியே சூரியன் தான். பாக்கியாதிபதி பார்வையில் இருக்கும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. தந்தை மூலம் வர வேண்டியது பெற வேண்டியது மேசராசிகளுக்கு கிடைக்கும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் விரய செலவுகள் குறைகிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். விரையாதிபதி வக்கரகதியில் இருக்கும்போது வெளிநாடு வேலை வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய தடங்கள் தடைகள் தான் நிவர்த்தியாகும். பணங்காசுக்கு இனிமேல் பஞ்சம் இருக்காது. கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது எப்பாடுபட்டாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் மேசராசி என்பதற்கு கொடுத்தே தீர்வார். மேசராசிக்கு பாக்கிய விரையாதிபதியாக குரு பகவான் இருக்கும்போது நேர்கதியில் செல்லும் பொழுது கொடுக்காத பலனை வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறகு குடும்பம் சுபிட்சம், பண வரத்து உண்டு. குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் மேசராசி என்பவருடைய குடும்பத்தில் நடக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
மேச ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் சத்ருஸ்தானம் மிக பலமாக இருக்கும்போது, குரு செவ்வாய் பார்வையில் சத்ருஸ்தானம் இருக்கும்போது உங்கள் கை ஓங்கி நிற்கும். அதிகார பதவி, அந்தஸ்து, பெயர், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் மேச ராசி என்பதற்கு இருக்கிறது. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த புரட்டாசி மாதம் மேச ராசி அன்பர்கள் உங்கள் தாய் தந்தையரிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் எதிர்வாதம் செய்யாமல் இந்த மாதம் பார்த்து கொள்வது நல்லது. புரட்டாசி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழும்போது மேச ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு சந்நியாசம் போய் இறந்தவர்கள், பெரியோர்கள், குடும்ப பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணத்தன்று மேச ராசி அன்பர்கள் இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், திதி கொடுக்காதவர்கள் தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தியடைய செய்து முன்னோருடைய ஆசீர்வாதம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி உங்களுக்கு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.